It's About Cinema இந்த வீடியோ நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹலோ ஹலோ டாஸ்க், அந்த ஃபோன் டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து தொடங்க போகுதுன்னு சொல்லியிருந்தார். ஸோ இப்போ வந்து அந்த டாஸ்க்கும் வந்து தொடங்கி ஃபர்ஸ்ட் ரிங் வந்து ஆயிடுச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ரிங்காக ஓடி போய் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சரி வந்து ஃபோன் எடுக்கிறாங்க. ஃபோன் எடுத்த உடனே வந்து மஞ்சரிக்கு வந்து ஒரு டாஸ்க் கொடுக்கப்படுது. என்ன டாஸ்க் அப்படின்னா, நீங்கள் வந்து யாராவது ஒருத்தர் சூஸ் பண்ணணும். ஸோ அவங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஹேர் கலர் அடிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன கலர் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து எதுவுமே வந்து சொல்லலை. ஸோ நீங்கள் ஒருத்தரை சூஸ் பண்ணணும்னு சொன்னோடனே யோசிக்காமல் ஃபர்ஸ்ட்டே ஆல்ரெடி வந்து பேசியிருந்தாங்க. ஆக்சுவலாக ரயானோ வந்து மஞ்சரி டீல் போட்டிருந்தாங்க. உங்களுக்கு வந்தால் நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு வந்தால் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி. இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா மஞ்சரி வந்து ரயான் பேரை வந்து சொல்லிட்டாங்க. ஸோ ரயான் பேரை சொன்ன உடனே வந்து முத்துக்குமரனுக்கும் ஜாக்லினுக்கும் செமையான கோவம் வந்துருச்சு. ஏன் ஜாக்லின் ஜாக்லின் பேரை சொல்ல வேண்டியது தானே மஞ்சரி அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் வந்து கேட்க, அதே மாதிரி ஜாக்லினும் வந்து ஏன் என் பேரை சொல்லாம விட்ட நீ அப்படின்னு கேட்க, ஏ இல்லடி இந்த டாஸ்க் நீ பண்ண மாட்டேன்றனால தான் நான் உன்னை சொல்லலை அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. பட் நான் உன்னை உன் பேர் சொல்லாததுக்கு ஒரு காரணமும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் அது லாஸ்ட்டாக தான் வந்து ரிவீல் பண்ணாங்க என்ன அப்படின்னு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரயானை கூப்பிட்டு டாஸ்க்கை சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஹேர் கலர் பண்ணணும். ஏன்னா ரயான் ஆல்ரெடி வந்து ஹேர் கலர் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தார் போல். சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன கலர்னு கேட்குறாங்க. அது வந்து சொல்லலை அப்படின்ற மாதிரி வந்து பேச, அதுக்கப்புறம் பாயிண்ட் ஷேரிங் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. சரி இப்போ இதில் ஜெயிச்சா எவ்வளோ பாயிண்ட் தரீங்க அப்படின்னு கேட்கும்போது மஞ்சரி வந்து ரெண்டு பாயிண்ட் தரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மஞ்சரிக்கு வந்து ரெண்டு மஞ்சரிக்கு ஒரு பாயிண்ட்டு, அதில் வந்து ரெண்டு பாயிண்ட் வந்து நான் உனக்கு கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி ரயானுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரயான் வந்து ஒரு பாயிண்ட் கொடுத்தா நான் வந்து யோசிப்பேன், ஏன்னா ஒரு பாயிண்ட் வந்து எனக்கு சஃபிஷியண்ட்டாக இருக்குது, ஏன்னா அது பர்மனெண்ட்டாக இருக்க போகிற கலரு, அதனால் நான் யோசிச்சிருப்பேன். பட் ரெண்டுன்னா ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி அவர் உடனே வந்து ஓகே சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் அதை அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கும்போது வந்து திரும்பவும் வந்து ஜாக்லினும் முத்துக்குமரனும் வந்து சண்டை போடுறாங்க. பவித்ரா ஒரு பக்கம் எனக்கும் வந்து கொடுத்துருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக இந்த ஒரு டாஸ்க்கை வந்து அக்செப்ட் பண்ணி அவர் கம்ப்ளீட்டும் வந்து பண்ணதை வந்து நம்ம ப்ரோமோவில் வந்து பார்த்துருந்தோம். அவரோட முடி கலர் வந்து எல்லோவாக வந்து இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பவித்ரா இது சாரி ஜாக்லின் கிட்டே வந்து மஞ்சரி என்ன காரணம் சொன்னாங்க அப்படின்னா, இல்லை உனக்கு வந்து ஹேர் ஸ்பாயில் ஆகிடும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த ரிஸ்க் எடுக்கல உனக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து மஞ்சரி வந்து ஜாக்லின்ட்ட வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ ஆல்ரெடி வந்து ரயான் கலர் பண்ணணும் அப்படிங்கிறதுனால சரி நான் ரயானை சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜாக்லின் வந்து அப்செட்டாக இருக்காங்க மஞ்சரி மேலே. ஸோ இதுதான் வந்து இப்போ லைவில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.